அதில் வந்து ராபர்ட் புருஷன் முன்னிலை எல்லாத்தையும் உங்களுக்கு தெரியுமே நீங்கள் தான் இந்த மாறினீங்க எப்படி அடுத்த முடிவுகள் மாற்தீங்களா ஆமாம் இப்போ வரக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல இப்போது திருநெல்வேலியெலாம் முதல்ல வந்து எங்களுக்கு லேக்கிங் இருந்துச்சு இப்போ கூட்டிகிட்டு வருது அதே மாதிரி இப்போ நாங்களே கூடிட்டு வருது அதனால் வாய்ப்பு அப்படிங்கிறது பொதுமக்கள் போட்ட போட்டு அது எதுவாக இருந்தாலும் வரும் பாலங்கோட்டையில் அவிக்காக இருக்குன்னு பாலங்கோட்டில் நல்லா கணிசமான ஓட்டு வாங்கியிருக்கீங்க அப்படி பாட்டு பாளையங்கோட்டையில் நல்ல ஓட்டு இருக்காங்க சிறுபான் சிறுபான்மை மக்கள் அதிகமாக வசிக்கிற நல்லா ஆதரவு கருத்து விஷயம் இல்லை பொதுவாக எல்லாரும் ஓட்டு போட்டுருக்காங்க பாளையங்கோட்டை தொகுதி நிறைய நல்ல ஓட்டு போட்டுருக்காங்க கிட்டத்தட்ட பாளையங்கோட்டை தொழில கிட்டத்தட்ட யூகேவெலாம் கொஞ்சம் முன்னே வந்துருக்காங்க

படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது